மாலை நேர செய்திகள் முதலில் தலைப்புச் செய்திகள் கிளப் வசந்த கொலை அதிரடியாக கைது செய்யப்பட்ட முக்கிய சந்தேக நபர்கள் அனைத்து இன மக்களையும் சமமாக நடத்துவேன் அக்கறை பெற்றில் ஜனாதிபதி இலங்கையில் மோசடியாக பணம் வசூலிக்கும் மற்றும் கும்பல் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை யானிலிருந்து கொழும்பு சென்ற பேருந்து மோதி ஒருவர் பலி ஜனாதிபதியை தெளிவு செய்யும் உரை தொடர்பில் தேர்தல் இளைஞர்கள் தேர்தலை பிற்போட்டு மக்களின் அடிப்படையுரிமையை சகித் தெரிவிப்பு தொடர்பென விரிவான செய்திகள் கிளப் வசந்த என்று அழைக்கப்படும் சுரேந்திர வசந்த பெரேராவின் படுகொலையுடன் தொடர்புடைய இரண்டு முக்கிய சந்தேக நபர்களை குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்துள்ளனர் குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது நடத்தியவர்களில் ஒருவரென அடையாளம் காணப்பட்ட ஒரு பதி ஆரம்பகே அஜித் ரோகன என்பவர் தெஹுவலை கவுடானையில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார் அத்துடன் சூடு நடத்தியவர்கள் கதிர்காமத்திற்கு தப்பிச் செல்ல உதவியதாக கூறப்படும் இருபத்தி ஒன்பது வயதான தாருக வருண இந்திக்கடி சில்வாவும் அத்துருகிரியவில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார் மேலும் இந்த நடவடிக்கையின் போது அதிகாரிகள் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி நூற்றி இருபது துப்பாக்கி குண்டுகள் மற்றும் ஒன்பது மில்லிமீட்டர் மீட்டர் பிஸ்டல் துப்பாக்கி குண்டுகளை குற்றப்புலனாய்வு பிரிவினர் மீட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது அடுத்த மாதம் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டால் நாட்டில் உள்ள அனைத்து இன மக்களையும் சமமாக நடத்துவேன் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார் எனவே ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்கும் போது தேசத்தை பற்றி சிந்திக்குமாறு கிழக்கின் அக்கறை பெற்று நகர மக்களிடம் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார் இந்த ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்கும் போது என்னை பற்றி சிந்திக்காமல் எதிர்காலத்தை பற்றி சிந்தியுங்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார் அக்கரை பெற்றில் இடம்பெற்ற தேசிய காங்கிரசின் இருபதாவது மாநாட்டில் உரையாற்றிய ஜனாதிபதி இந்த கருத்துக்களை கூறியுள்ளார் நான் சிங்களவர் முஸ்லிம்கள் மற்றும் தமிழர்களை ஒரே மாதிரியாக நடத்துவேன் தொற்றுநோய் பரவிய காலத்தில் பலவந்தமாக அடக்கம் செய்யப்பட்டதன் மூலம் இந்நாட்டில் முஸ்லிம்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டது அதனை எனது அரசாங்கம் செய்யவில்லை இதை இன்னொரு அரசாங்கமே செய்தது எனினும் அதற்காக மன்னிப்பை கோரினேன் வெலக்கட்டாயமாக அடக்கம் செய்யப்பட்ட முஸ்லிம்களுக்கு இழப்பீடு வழங்கவும் தயாராக உள்ளோம் இந்த நிலையில் ஒருவரின் கடைசி உரிமைகள் எவ்வாறு நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதை தீர்மானிக்கும் உத்தரவாத சட்டத்தை கொண்டு வருமாறு அமைச்சர் சப்ரியிடம் நான் கோரிக்கை விடுத்துள்ளேன் உள்நாட்டு இறைவரி திணைக்கள அதிகாரிகள் போன்று வேடமணிந்து மோசடி கும்பல் ஒன்று பணம் வசூல் செய்வதாக தகவல் வெளியாகியுள்ளது கொழும்பு பானந்துறை நீர்கொழும்பு வெண்ணப்புவ மினுவாங்குடை போன்ற பிரதேசங்களிலுள்ள வர்த்தக நிலையங்களுக்கு சென்று செலுத்த வேண்டிய வரிக்கான பணத்தை தனிநபர்கள் குழு ஒன்று பெற்றுக்கொள்வதாக கொள்வதாக முறைப்பாடுகள் பெற்றுள்ளதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது வரிப்பணத்தை வசூலிக்கும் போது அதிகாரிகள் வரி செலுத்துவோரிடம் சென்று உள்நாட்டு இறைவரி திணைக்களம் பராமரிக்கும் வங்கிக் கணக்குகளில் மட்டுமே வரிப்பணத்தை வைப்பு செய்ய அறிவுறுத்துவதாக திணைக்களம் விளக்கம் அளித்துள்ளது இதனைத் தவிர வேறு எந்த சந்தர்ப்பத்திலும் பணமோ காசோடையோ வசூலிக்கப்பட மாட்டாது என அந்த அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது இதன் காரணமாக மோசடி செய்பவர்களுக்கு பணத்தை வழங்க வேண்டாம் எனவும் அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்துமாறும் திணைக்களம் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது மேலும் இதுபோன்ற மோசடி செய்பவர்களினால் நீங்கள் ஏற்கனவே ஏமாற்றப்பட்டிருந்தால் சம்பந்தப்பட்ட போலீஸ் நிலையங்களில் முறைப்பாடு செய்யுமாறும் சம்பந்தப்பட்ட அறிவிப்பு மூலம் திணைக்களம் தெரிவித்துள்ளது யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த குளிரூட்டப்பட்ட பேருந்துடன் மோதி ஏற்பட்ட விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார் குறித்த விபத்து சம்பவம் கிளிநொச்சி பழைய காவல்துறை பிரிவிற்குட்பட்ட ஏனின் வீதி இயக்கச்சி பகுதியில் நேற்று இடம்பெற்றுள்ளது சம்பவத்தில் பரந்தன் பகுதியைச் சேர்ந்த நாற்பது வயதுடைய நபரே பலியாகியுள்ளார் சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் நேற்று இரவு பத்து முப்பது மணியளவில் நடந்து சென்ற நபர் வீதியின் நடுவே நின்று பேருந்தை மறைத்துள்ளார் இந்நிலையில் பேருந்தின் நடத்துனர் மறைத்தவரை வீதியை விட்டு விலகி நிற்குமாறு பேசிவிட்டு பேருந்தை எடுக்க முற்படுகையில் குறித்த நபர் தடக்கி வீழ்ந்த போது விபத்து ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது மேலும் விபத்து தொடர்பாக பழைய காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் யார் வெற்றி பெறுவார்கள் என்பதை ஊகிக்க முடியாத நிலையில் அரசியல் தலைமைகள் குழம்பி வருகின்றன இந்நிலையில் ஜனாதிபதியை தெரிவு செய்யும் முறை தொடர்பில் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன்ஸ்ரீ ரத்நாய்க்கு முக்கிய தகவலை வெளியிட்டுள்ளார் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களில் எவராலும் ஐம்பது வீதத்துக்கும் அதிகமான பெரும்பான்மையை பெற முடியாவிட்டால் இரண்டாவது விருப்பு வாக்கின் அடிப்படையில் ஜனாதிபதி தெரிவு செய்யப்படுவார் என ஆணையாளர் தெரிவித்துள்ளார் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே ஆணையாளர் நாயகம் இதனை தெரிவித்தார் இதேவேளை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் ஒருவர் உயிரிழந்திருந்தால் அந்த அரசியல் கட்சி அல்லது குழுவிலிருந்து வேறு ஒருவரை அந்த சின்னத்தின் கீழ் நியமிக்க வாய்ப்புள்ளதாக ஆணையாளர் நாயகம் மேலும் தெரிவித்தார் வேறு ஒரு வேட்பாளர் பரிந்துரைக்கப்பட்டாலும் வாக்குச்சீட்டில் மாற்றம் இருக்காது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார் புதிதாக பரிந்துரைக்கப்பட்ட வேட்பாளர் முந்தைய வேட்பாளரின் பெயரில் போட்டியிட வேண்டும் என்றும் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார் முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவூப் ஹக்கீம் உரையாற்றும் போது இளைஞர்கள் எதிர்ப்பு தெரிவித்து கூச்சலிட்டுள்ளனர் அக்குரானையில் நேற்று நடந்த கூட்டத்தில் இந்த எதிர்ப்பு வெளியிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது மேலும் குறித்த பிரசார கூட்டத்தில் உரையாற்றும் போது இளைஞர்கள் கூச்சலிட்ட காணொலியானது சமூக ஊடகங்களில் தற்போது பேசுபொருளாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது ரணில் விக்ரமசிங்க எனும் பதில் ஜனாதிபதி உள்ளூராட்சி சபை தேர்தலை பிற்போட்டு நாட்டு மக்களின் அடிப்படை உரிமையை மீறியிருக்கின்றார் என எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார் மொரட்டுவையில் இடம்பெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலுக்கான ஐக்கிய மக்கள் சக்தியின் ஒன்பதாவது மக்கள் பேரணியில் போதே எதிர்க்கட்சி தலைவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார் அவர் மேலும் உரையாற்றுகையில் ஜனாதிபதி உள்ளிட்ட அரசு நமது சுயலாபத்திற்காக பங்கரோத்து அடைந்த நாட்டில் தேசிய வளங்களையும் சொத்துக்களையும் முறையற்ற விதத்தில் பயன்படுத்துகின்றனர் சிரமப்படுகின்ற மக்களுக்கு வழங்க வேண்டியவைகளை புறக்கணித்து மக்களுக்கு விரோதமான முறையில் அரச நிர்வாகம் ஒன்றை தற்போது முன்னெடுக்கின்றனர் நான் என்கின்ற மமதியுடன் ஆட்சி யுகம் ஒன்றை ஏற்படுத்தி தனது அதிகாரத்தை பாதுகாத்துக் கொள்வதற்காக அதிகபட்ச தந்திரங்களை பயன்படுத்தி அரசியல் ஜாப்பு விதிமுறைகளை மீறி நிறைவேற்று அதிகாரத்தை தாந்தோன்றித்தனமாக பாவித்து அவர்களுடைய அரசியல் ஆயுட்காலத்தை நீடித்துக் கொள்வதற்காக முயற்சிகளை மேற்கொள்கின்ற இந்த இரண்டு யுகத்தை தோல்வியடையச் செய்து பொதுமக்களுக்கான யுகத்தை நோக்கி செல்வதற்கு ஒன்றிணையுமாறு அழைப்பு விடுக்கின்றேன் நாட்டை சீரழித்து மக்களை ஏமாற்றியுள்ள மோசடிக்காரர்களின் ஆதரவோடு நியமிக்கப்பட்ட ஜனாதிபதியையும் இந்த ஆட்சியையும் நிராகரித்து மக்களின் துயரங்களை உணர்கின்ற ஆட்சியொன்றை கொண்டு வருவதற்கு ஒன்றுணையுமாறு அனைவருக்கும் அழைப்பு விடுக்கின்றேன் இருநூற்றி இருபது லட்சம் மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் தேசிய கொள்கை ஒன்று முன்னெடுக்கப்படும் ஜனாதிபதி நடமாடும் சேவையொன்றும் ஆரம்பிக்கப்படும் இந்த நாட்டில் பெரும்பான்மையானோர் வாழ்க்கை போராட்டத்தை எதிர்கொண்டுள்ளார்கள் நான் ஜனாதிபதியானவுடன் ஜனநாயகத்துடன் கூடிய வளமான நாடொன்றைக் கட்டியெழுப்ப நடவடிக்கை எடுப்பேன் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்